ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆதிசங்கர பகவத்பாதால் இயற்றிய சுப்ரமண்ய புஜங்கத்தின் இரண்டாவது ஸ்லோகத்தை இங்கே நான் பதிவிடுறேன். நஜானாமி சப்தம் நஜானாமி சார்த்தம் நஜானாமி பத்யம் நஜானாமி கத்யம் சிதேகா ஷடாஸ்யா ஹிருதித்யோததே மே முகானிஸ்ஸரந்தே கிரிஷ்சாபி சித்திரம். பகவத்பாதால் ஒரு பெரிய பாண்டித்யமுடையவர், அவதார புருஷர், சங்கரனோட அவதாரமாக சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட பகவத்பாதால் அனைத்தையும் கற்றறிந்தவர் சுவாமி கிட்ட அவரை ஸ்தோத்திரம் பண்ணும்போது நஜானாமி சப்தம் சொல் அறியேன், நஜானாமி சார்த்தம் பொருளையும் நான் அறியேன், நஜானாமி பத்யம் செய்யுள் நடையும் நான் அறியேன், நஜானாமி கத்யம் வசன நடையும் அறியேன். அடுத்த லைனில் என்ன சொல்கிறாருன்னு பாருங்க. சிதேகா ஷடாஸ்யா ஹிருதித்யோததேமே முகானிஸ்ஸரந்தே கிரஸ்சாபி சித்திரம். முதல் லைனில் எனக்கு எதுவுமே தெரியாது, நான் எதையுமே அறியவில்லை அப்படின்றாரு. ரெண்டாவது லைனில் அடுத்த லைனில் அவர் சொல்கிறார், ஆனால் சிதேகா ஷடாஸ்யா ஆறு முகங்களிலிருந்தும் பிரகாசிக்கின்ற சித் என்ற ஞானஸ்வரூபம் என்னுடைய ஹிருதயத்திலிருந்து முகானிஸ்ஸரந்தே இரஸ்சாபி சித்திரம். அந்த குகப்பெருமான ஸ்லோகம் பண்ண வைக்கிறது, அந்த சித் சக்தி தான் வெளியே வந்து ஸ்லோகத்தை பண்ண வைக்கிறது. பகவத்பாதால் சுவாமி கிட்ட அவரை ஸ்தோத்திரம் பண்ணும்போது தன்னை தாழ்த்திக்கிறார். தன்னால் ஆவது எதுவும் இல்லை, உள்ள அந்த சித் ஸ்வரூபமாக இருக்க அந்த பரம்பொருள் தான் எல்லாத்தையும் பண்ண வைக்கிறது இல்லையா? எப்படி ஆத்மஸ்வரூபமாக நம்மளுக்குள்ள கடவுள் இருந்துட்டு எல்லா செயல்களையும் பண்ண வைக்கிறாரோ அதே மாதிரி பகவத்பாதால் சுவாமியை துதிக்கும்போது இதை சொல்கிறார், எனக்கு இதெல்லாம் தெரியாது, ஆனால் உள்ள பிரகாசிக்கின்ற அந்த ஆறு முகத்தினிடையே பிரகாசிக்கின்ற அந்த சித்ஸ்வரூபம் என்னை பாட வைக்கிறது அப்படின்னு அதிசயிக்கிறார். அந்த விசித்திரத்தை அவர் யோசிக்கிறார், அதுதான் என்னை பாட வைக்கிறது.
கடவுள்கிட்ட நம்ம வந்து பிரார்த்தனையோ வழிபாடோ பண்ணும்போது நம்மளை தாழ்த்திப்போம். கடவுளை உயர்த்தி நம்மளை தாழ்த்தி கடவுள் வந்து ஒரு பிரம்மமாக நினச்சி நம்மளை தாழ்த்திண்டு இறைவனை வழிபடுறது தான் வந்து நடைமுறை. பல இடத்துல இந்த ஸ்லோகங்களில் இந்த மாதிரி நடைமுறைகள் கையாண்டிருக்கா. ருத்ராஷ்டகத்தில் கூட இருக்கும், நஜானாமி யோகம் ஜபம் நைவ பூஜாம். எனக்கு யோகம் தெரியாது, ஜபம் தெரியாது, பூஜை தெரியாது அப்படின்ட்டு அவர்கிட்ட போய் சரணாகதி அடைகிறார். இது சரணாகதி தத்துவம். எனக்கு எதுவுமே தெரியாது, நீ தான் எல்லான்னு காலில் விழுறது சுவாமி கிட்ட. அவர் அந்த சரணாகதியை ஏற்றுண்டு பக்தனுக்கு அனுகிரகம் பண்ணுறாருன்றது தான் உண்மை. இதே மாதிரி பல ஸ்லோகங்கள் இந்த கந்தகுரு கவச்சம் அப்படின்னு பாராயணம் பண்ணிட்டு இவர் சாந்தானந்த சுவாமிகள் அவர்கள் இயற்றியது. அவர் அதில் சொல்கிறாரு, இந்திரியம் அடக்கியும் அறிந்திலேன், மனத்தையும் அடக்க அறிந்திலேன் அப்படின்றார் அந்த அவருடைய அந்த கந்தகுரு கவச்சத்தில். அப்போ எல்லாமே இறைவனால் தான் கை கொள்ளப்படுது, இறைவனால் தான் செய்யப்படுது. நம்மள் ஒரு கருவியாக இருக்கும். நம்ம வந்து எல்லாருமே என்னென்னா இறைவனுடைய செயல்பாட்டுக்கு நம்மளாம் கருவிகள். உள்ளிருந்து இயக்கிறது அந்த சித் சக்தி பரம்பொருள். அந்த குக பரம்பொருள் தான் உள்ளிருந்து இயக்கிறது. அந்த குகப்பரம்பொருள் தான் நம்மளை துதிக்க வைக்கிறது. அந்த குகப்பரம்பொருள் தான் நம்மளை பூஜை பண்ண வைக்கிறது. அந்த குகப்பரம்பொருள் தான் நம்மளை சரணாகதியும் அடைய வைக்கிறது. அதனால் இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, எல்லாம் நம்மளிருந்து இயக்குவது அந்த சித் சக்தி தான், அந்த பரம்பொருள் தான், அந்த குகப்பெருமான் தான் அப்படின்றது அந்த ஸ்லோகத்தில் நாம் உணர வேண்டியது. இதனால் நம்ம எல்லாருமே நம்ம ஒவ்வொருவரும் பூஜை பண்ணும்போது அந்த சுவாமி தான் நம்மளிருந்து பூஜை பண்ண வைக்கிறார் அப்படின்னும்போது அகங்காரம் போகும். அந்த சுவாமி தான் செயலை செய்ய வைக்கிறார் அப்படின்னு அகங்காரம் போகும். அதனால் நம்மளுக்கு சித்த சுத்தி உண்டாகும். அதனால் இந்த ஸ்லோகத்தை நம்ம துதிக்கும்போது நம்ம அந்த பாவனையை சுவாமி கிட்ட கொண்டு போயிடணும். நீ தான் எல்லாம் பண்ணுற, அகங்காரம் அழியும். அப்படி பண்ணால் சுவாமி உள்ளே பிரகாசிப்பார். பாவனை பண்ணிகிட்டே இருக்கும்போது அது ஒரு நாள் ஸ்திரமாயிடும். சுவாமி உள்ளே பிரகாசிக்கிறது நம்ம உணர்ந்துருவோம். எல்லாருலேயும் சுவாமி இருக்கார், ஆனால் அதை உணர்றது தான் நம்ம அந்த அட்டைன்மெண்ட்டுன்னு சொல்கிறது. அதனால் எல்லாருமே ஒவ்வொரு பூஜையாகட்டும், ஜபமாகட்டும், நற்செயல்களாகட்டும், உள்ளிருந்து இயக்குவது அந்த சித் ஸ்வரூபமான அந்த பரம்பொருள் தான் அப்படின்றத மனசில் வச்சுட்டு நம்ம இறைவனை வழிபடணும். அதுக்கு எல்லாம் வல்ல குஹர் பெருமான் எல்லாருக்கும் அருள்வார். ஸ்ரீ மாத்ரே நமக.